Vigneswaran மீண்டும் யாழ்ப்பாணத்திலே போட்டியிட்டால் முதலமைச்சராக வந்தால் தமிழரசு கட்சியிலிருந்து வழுகி விடுவார். அப்படி வழுகிவிட்டால் அங்கு வடபகுதியில் இன்னும் ஒரு தலைவர் உருவாகி விடுவார். Sumanthiran னுக்கு சீட்டில்லாமல் போய்விடும் என்பதற்காக சதி செய்தார். இந்த எல்லா வார்களிலும் மாசம் ஒன்றுக்கு ஐம்பது ரூபாய் லஞ்சம் பெற்ற ஆரையம்பதியிலே பிறந்து இன்னமும் ஆரையம்பதி மண்ணுக்கு சாவக்கரா இருக்கிற நீங்கள் எல்லோரும் ஒரு டீலுக்கு வந்தீர்களா அல்லது ஏதோ ஒரு சக்தி உங்களை வழிநடத்துகிறதா என்பதற்கு பதிலை Sumanthiran அவர்களால் சொல்ல வேண்டும். அதற்காகத்தான் சொன்னேன், அவர் எதையும் நேர்மையாக செய்வது கிடையாது.
கேஸ் சிலிண்டருக்கு நீங்கள் அளிக்கும் வாக்கினால் ரணிலினால் இயலும்.
என்னுடைய நண்பர் நாமல் ராஜபக்ச அவர் வென்றால் மட்டக்களப்பிலே அவரோடு இணைந்து பணியாற்றுவது யார் என்றால் உங்களுக்கு தெரியாது, எங்களுக்கு தெரியாது. அடுத்தது தேசிய மக்கள் சக்தியா அவர் வென்றார் என்று வைத்துக் கொள்வோம். அவரோடு சேர்ந்து இந்த மாவட்டத்தை மாகாணத்தை கட்டி எழுப்பது யார்? பாருங்கள், இன்று ஒரு பெரிய அறிவித்தலை விட்டிருக்கிறார். அம்பிலிப்பிட்டிய சும சுமண தேரர் பகிரங்க அழைப்பு, அனுரகுமார திசாநாயக்காவின் வெற்றிக்காக நாட்டு மக்கள் அனைவரும் அணி திரள்வோம் என்று விட்டிருக்கிறார். மட்டக்களப்பிலே ஒரு சாதுவாக இருந்து மக்களை வழிபடுத்த வேண்டியவர் ரவுடிகள் போல எல்லா பிரதேச செயலகங்களுக்கு சென்று பிரதேச செயலாளர்களை அச்சுறுத்தி வீதியோரங்களிலே ரவுடித்தனம் பண்ணிய ஒரு ரவுடியாக மட்டக்களப்பு மக்களால் கணிக்கப்பட்டிருக்கிறவரா அனுரகுமார திசாநாயக்கா வந்தால் வந்து இந்த மாவட்டத்திலே பணியாற்றுவது? அல்லது இந்த எல்லா வார்களிலும் மாசம் ஒன்றுக்கு ஐம்பது ரூபாய் லஞ்சம் பெற்ற ஆரையம்பதியிலே பிறந்து இன்னமும் ஆரையம்பதி மண்ணுக்கு சாவக்கரா இருக்கிற துஷாதரனா? எல்லா வாக்காளையும் கேட்டால் தெரியும், லஞ்ச ஊழலை ஒழிக்க போறோம் என்று அவருடைய வீட்டிலே வந்து கந்து நட்டி உள்ளாடை அணிந்தவர் வந்து கூட்டம் வைத்திருக்கிறார். அவரா இந்த மாவட்டத்துக்கு பணியாற்றுவது? அல்லது இன்னும் ஒருவரை பார்த்தேன், படித்த மேதாவி என்று சொல்லுகிற ஒருவரை பார்த்தேன். யுத்தம் முடிந்த கையோடு உலக வங்கி திட்டத்திலே கிழக்கு மாகாணம், முக்கியமாக இந்த மாகாணம் உயர்ச்சி பெற வேண்டுமாக இருந்தால் விவசாயத்துறை மேம்பட வேண்டும். விவசாயத்துறை மேம்பட வேண்டும் என்றால் தொழில்நுட்பத்தோடு விஞ்ஞானம் புகுத்தப்பட வேண்டும் என்ற அடிப்படையிலே கிழக்கு பல்கலைக்கழகத்துக்கு மண்ணெல்லாம் எங்களுடைய மண்ணை செக் பண்ணி அதில் என்னென்ன சேர்க்கப்பட வேண்டும், யூரியா சேர்க்கப்பட வேண்டுமா, உப்பு சேர்க்கப்பட வேண்டுமா, மாற்றம் சேர்க்கப்பட வேண்டுமா, அல்லது எந்த பயிர் செய்ய வேண்டும் செய்யக்கூடாது என்பதற்காக ஒரு உலக வங்கி திட்டத்திலே மண்ணை பரீட்சிப்பதற்கான ஒரு மெஷினரியும் வாகனமும் வாங்கப்பட்டிருந்தது. அப்பொழுது நான் முதலமைச்சராக இருந்தேன். கோழி குஞ்சுகளும் வெளி மாவட்டத்தில் இருந்து வருகிறது. ஏன்டாப்பா இதில் நாங்கள் பயிற்சி கொடுக்க முடியாது, ஏன் நாம் யூரியா ஒரு ஒரு அந்த ரெண்டு அந்த இடம் என்று பார்ப்போம் என்று தீர்வு தேடி நான் கிழக்கு இருக்கின்றேன். நான் இதை என்னுடைய புத்தகத்திலும் எழுதியிருக்கிறேன். வாய்த்தவர்களுக்கு தெரியும், ஐயா படித்திருப்பார். அங்கு ஒருவர் வந்தார், சிரித்துக் கொண்டு, நான் தான் வீசி என்று வந்தார். உயர் பதவியிலே இருந்தவர் அந்த மண்ணை செக் பண்ற வாகனம், கிராமங்களுக்கு பிராந்தியங்களுக்கு என்ற வாகனம் காத்து போயிருந்தது, ஒற்றை அடித்து. கோழி குஞ்சுகளை பொறிக்கிற இயந்திரம் அப்படியே தூசி பிடித்து ஒற்றையிலே கிடந்தது. அதற்காக வாங்கப்பட்ட பேரண்ட்ஸ், உங்களுக்கு தெரியும், எல்லா முட்டைகளிலும் இருந்து குஞ்சுகளை பிரிக்க முடியாது. அங்கு இதற்காக கொள்வனை செய்யப்பட்ட பேரண்ட்ஸ் கோழி எல்லாம் விற்கப்பட்டது இறைச்சி கோழிகளாக அங்கு இருந்தவர். அதை பரிபாலனம் செய்த அந்த அதிகாரி முகநூலிலே போடுகிறார். என்னவென்று நான் அதை இங்கு சொல்லவில்லை. இப்படியானவர்கள் தானா வந்து இங்கு ஆட்சி செலுத்த போறார்கள் அல்லது மக்களுக்கு விடுதலை பெற்றுக் கொடுக்க போறார்கள் என்று மக்கள் சிந்தியுங்கள். ஆகையால் இவர்களுக்கு அளிக்கப்பட ஒவ்வொரு வாக்கும் அநியாயம் என்பது இங்கு சொல்லி வைக்க விரும்புகிறேன். அடுத்தது சஜித் பிரேமதாசா. இவருக்கு இந்த தமிழரசு கட்சியிலே, எங்களுக்கு தமிழரசு கட்சி, தமிழ் தமிழ் தமிழர் விடுதலை கூட்டணி அல்லது கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் பல விமர்சனங்கள் இருக்கிறது. இருந்தாலும் முக்கியமாக தமிழரசு கட்சியிலே நேர்மையாக பொட்டி மாத்தாமல் மக்களுக்கு நேர்மையான விஷயங்களை சொன்ன தந்தை செல்வா அமிர்தலிங்கம் போன்றவர்களை யாரும் மறக்க முடியாது. இந்த அந்த வழிகளிலே வந்த யுத்தம் முடிந்த பின்னர் வந்து சம்பந்தனையாவின் தயவால் கட்சிக்குள்ளே வந்த Sumanthiran அவர்கள் சொல்கிறார், வவுனியாவிலே கூட்டத்தை நடத்திவிட்டு நாங்கள் சஜித் பிரேமதாசை ஆதரிக்கிறோம். ஏனென்றால் அவருடைய தேர்தல் விஞ்ஞாபனத்திலே கடந்த காலங்களோடு ஒப்பிட்டு பார்க்கிற பொழுது உறுதியான தமிழர்களுக்கு அதிகார பயிர் இருக்கலாம் என்று சொல்கிறார். அப்படி என்றால் இணைந்த வடகிழக்கிலே சமஷ்டி அடிப்படையிலான தீர்வா, அதை உங்களுடைய முகாமுக்குள்ளே சஜித் பிரேமதாச அவர் ஒன்றாக பயணித்து கூவித்திருக்கிற ஹக்கிம் அதை ஏற்றுக்கொண்டாராம்.
அப்படி இல்லை என்றால் நீங்கள் எல்லோரும் ஒரு டீலுக்கு வந்தீர்களா அல்லது ஏதோ ஒரு சக்தி உங்களை வழிநடத்துகிறதா என்பதற்கு பதிலை Sumanthiran அவர்களால் சொல்ல வேண்டும். அதற்காகத்தான் சொன்னேன், அவர் எதையும் நேர்மையாக செய்வது கிடையாது. இங்கு பரன் அவர்களை பற்றி அதிகமாக பேசிவிட்டார். அவரோட இணையனாக இங்கு இருக்கிறார். அவருக்கு என்ன புத்தி வந்தது தெரியாது. வேர்த்து வேர்த்து முடியும் போய்த்து எங்களோடு ஒரு ரெண்டாயிரத்தி பன்னெண்டாம் ஆண்டு வந்து மேடையிலே ஏறினார். பின்னர் கொஞ்ச காலம் காணாமல் போனார். பிறகு அப்படியே தமிழ் தேசிய கூட்டமைப்பில் வந்தார், எம்பி ஆயினார். ரெண்டாயிரத்தி முப்பதாம் ஆண்டு அப்படி கொண்டு வருவோம் என்று சொன்னார் மட்டக்களப்பு மாவட்டத்தை. பிறகு ரணில் விக்ரமசிங்கே பேசினார். பிறகு நாள் ஜனாதிபதி செயலகத்தின் செயலாளர் சொன்னார், මන්ත්‍රීතුමා අපේ චාණක්‍ය මන්ත්‍රීතුමාට ජනාධිපතිතුමා කිව්වා හා four hundred million වෙන් කරන්න ඕන විදිහට මට කිව්වා පුළුවන්ද? මම කියන කරන්න පුළුවන්. අපේ எங்கள் நாட்டை கட்டியெழுப்ப வேண்டுமா இருந்தால் மாவட்டத்துக்கான காசை கொடுங்கள். அப்ப நான் மகிழ்ச்சி அடைந்தேன். சாணக்கியன நம்மட பாதையில வந்து மக்கள் பணி ஆற்றட்டுமே என்ன ஓ பண்றேன். அதுக்கு முன்னரும் ஒரு ஐம்பது மில்லியன் ஐந்து கோடி ரூபாய் ஒதுக்கப்பட்டது. எடுத்தார், மக்கள் பணி செய்தார். நாளைக்கு பல பிள்ளைகளுக்கு உதவி செய்திருக்கிறார். நல்லா. ஆனாலும் அங்கு ஜனாதிபதியை சந்தித்து அவர் கோரிக்கை இட்டு பெற்றுக்கொண்ட நிதிக்கு அவர் கொடுத்த உத்தரவாதம் எங்கே? நான் சத்தம் போடாமல் இருப்பேன், நான் உங்களுக்கு வாக்களிப்பேன் என்று சொன்னார். ஆனால் அரு பரன் சொன்னது போல முந்த நாளும் எங்களுடைய மாநகர சபையினுடைய உறுப்பினர் இறந்த வீட்டிலே வந்து சொல்லியிருக்கிறார், நாங்கள் சஜித்துக்கு தான் பணியாற்றுகிறோம் என்று. இப்படி இரட்டை முகம் காட்ட முடியுமா? அல்லது நாங்கள் வெள்ளி வெள்ளிக்கு தங்க முலாம் பூசுவது போல இடத்துக்கேற்றாற் போல வெள்ளியாக இருப்படத்திலே வெள்ளியாகவும் தங்கமாக இருப்பதுகளே தங்கமாக இருப்பதற்கு முலாம் பூசுகிற அரசியலை நாங்கள் சொல்ல முடியுமா? ஆனால் நாங்கள் கடந்த ஆறாம் மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் தலைமை காரியத்திலே இப்பொழுது இருக்கிற எங்களால் கொண்டு வரப்பட்ட பாராளுமன்றத்தில் நானும் ஒரு வாக்களித்தேன் அவருக்கு. நாங்கள் அழைத்து பேசினோம், சார் நீங்கள் வந்தால் கிழக்கு மாகாணத்துக்கு என்ன செய்வீர்கள் என்று கேட்டோம். பிள்ளையான், நான் ஒட்டுமொத்த நாட்டையும் கட்டியெழுப்புற பொழுதும் இந்த நாட்டிலே இருக்கிற வளங்களை பயன்படுத்துவேன். அதில் முக்கியமாக கிழக்கு மாகாணத்தில் இருக்கிற கடலையும் நிலத்தையும் பயன்படுத்தக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்துவேன்.
அதே ஒன்று மட்டக்களப்பு மாவட்டத்திலே ஒரு டிஜிட்டலை பேஸ் பண்ணி அதை அபிவிருத்தி செய்து இளைஞர் யுவதிகளுக்கு தொழில் வாய்ப்பை பெருக்குவேன். கிழக்கு மாகாணத்தில் உள்ள தொழிற்பேட்டையோடு மட்டக்களப்பை இணைப்பேன். அதிக தொழில் வாய்ப்புகளையும் பிராந்திய நலனை பிராந்திய ஜிடிபி உள்நாட்டு உற்பத்தியையும் உயர்த்துவதற்கு நான் பெரும் பங்காற்றுவேன் என்று சொன்னார். முக்கியமாக நான் சொல்வது போல விரைவாக கிழக்கு மாகாண சபை மாகாண சபை தேர்தல் நடத்தி மாகாணங்களுக்கு அதிகாரம் தருவேன் என்று சொன்னார். ஆகையால் தான் நாங்கள் கடந்த ஆறாம் மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி அறிவித்தோம் ரணில் விக்ரமசிங்கவுடைய வெற்றிக்காக பாடுபடுவோம் என்று. ஆகையால் தான் நான் மக்களிடம் சொல்கிறேன், நாங்கள் இருக்கிறோம். ஏற்கனவே இங்கு சொன்னது போல் ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு மாகாண சபை முறைமை என்றால் என்ன என்று தெரியாமல் இருந்த மக்களுக்கு அதை நாங்கள் தான் கொண்டு வந்து கொடுத்தோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு ஒப்பந்தத்தில் எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு வரதராஜ பெருமாள் விட்டு ஓடிய பின்னர் இருபது வருடங்கள் அப்படியே துருப்பிடித்து போய் கிடந்தது. ரெண்டாயிரத்தி எட்ட ஒன்பதாம் ஆண்டு நாங்கள் பொறுப்பேற்றோம். ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு ரெண்டாயிரத்தி பன்னெண்டாம் ஆண்டு எங்களை கையிலிருந்து கைமாறியது. ஆனாலும் இதே ஜனாதிபதி பிரதமராக இருந்த காலத்தில் மைத்திரிபால சிறிசேனா அவர்களுடைய ஆட்சி காலத்திலே என்னை சிறையில் அடைத்தார்கள். அப்பொழுது நான் மாகாண உறுப்பினராக இருந்தேன். ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு இதே Sumanthiran, அதனால் தான் அவரை சொல்கிறேன், அவர் அயோக்கியர் என்று அவர் தெரிந்து கொண்டு வேணுமென்றே அவருக்கு தெரியாத சட்டமில்லை. ஒவ்வொரு நாளும் சட்டத்துறையால் நாற்பது ஐம்பது பிள்ளைகளுக்கு வேலையிலே கொடுத்து அவர் உழைக்கிற பணம் நாளைக்கு பத்து லட்சம் அல்ல இருபது லட்சம் திட்டமிட்டு சட்டையிலே மேதாவி என்ற தலக்கணத்தை வைத்துக் கொண்டு வேண்டுமென்றே அந்த மாகாண சட்டத்தை இருட்டடிப்பு செய்து பின்னர் பின்னே தள்ளினார். அதனால் தான் மாகாண சபை தேர்தல் இன்று வரை நடத்தப்படவில்லை. ஏன்? யாழ்ப்பாணத்தில் இருந்த வெட்டுக்குத்து, அந்நேரம் இருந்த போட்டியும் பிரச்சனைகளும், விக்னேஸ்வரன் மீண்டும் யாழ்ப்பாணத்திலே போட்டியிட்டால் முதலமைச்சராக வந்தால் தமிழரசு கட்சியிலிருந்து வழுகி விடுவார். அப்படி வழுகிவிட்டால் அங்கு வடபகுதியில் இன்னும் ஒரு தலைவர் உருவாகி விடுவார், Sumanthiran னுக்கு சீட்டில்லாமல் போய்விடும் என்பதற்காக சதி செய்தார். அதுக்காக ஒட்டுமொத்தமாக எத்தனையோ உயிர்களை இழந்து, எத்தனையோ போராட்டங்களை செய்து, எத்தனையோ இன்றும் தாய்மார்கள் வீடுகளிலே உன்னிச்சையில் என்னுடைய மகன் இருந்தான், காட்டிலே இருந்தான், இந்தியாவிலே இருந்தான், அங்கு பயிற்சி எடுத்தான், விடுதலை போராட்டத்துக்கு சென்றான், அல்லது நாங்கள் சென்றோம் என்பதற்கெல்லாம் ஒன்றுமே இல்லாமல் ஆக கையிலே மிஞ்சிருந்த ஒரே ஒரு அரசியலமைப்பில் ஏற்றுக்கொள்ளப்பட்ட மாகாண சபையை இல்லாமல் செய்த சதிகார கும்பல் அந்த கும்பல். ஆகையால் இவர்களெல்லாம் சஜித்தோடு இருக்கிற பொழுதோ நாங்கள் உறுதியாக சொல்கிறோம், கிழக்கு மாகாணத்துக்கு இவர்களுடைய பேச்சு சரிவராது, சரிவர போவதும் கிடையாது.
பாவம் கஜேந்திரகுமார் ஒருத்தருக்கும் வாக்களிக்கவில்லை என்றால் மரணத்தை விட்டு விட்டார். யாருக்கும் வாக்களிக்க கூடாத நிலைப்பாட்டில் இருக்கிறார் அந்த கும்பல். அதிலே பாவம் அரியந்திரம் ஐயா மாட்டி விட்டார். அதிலும் இந்த தேர்தல் முடிந்து இருபத்தி ரெண்டாம் தேதி சொல்வார்கள், நாங்கள் சங்கு சின்னத்திலே ஒரு நல்ல நோக்கத்தோடு ஒரு மட்டக்களப்பானை போட்டோம், அவருடைய சேத்திரம் என்ன காரணமாக நாங்கள் தோற்று விட்டோம் என்று செய்தி வரும். கடைசியிலே வெல்ல போவது வெளிநாடுகளில் இருந்து பணம் வாங்கி பொக்கெட்டுக்குள்ளே போட்டவர்களும் அதிலே கொஞ்சத்தை எடுத்து ரெண்டு பேங்க் விட்டு ஆ ரெண்டு பிள்ளைகளுக்கு பிளண்டி வாங்கி மட்டும்தான் மிச்சம். சில நேரம் அவரை வயசுக்கு நடந்து களைச்சி அவர் சுகர் ஏறி ஹாஸ்பிட்டலுக்கு போகலாம். ஒன்றுமே இல்லாமல் சைபரில் நிற்க போகிறது.